Welcome to Saanvika show. இன்னைக்கு நம்ம யார் இன்டர்வியூ எடுக்க போனா ஷா வச்சு எடுக்க போறோம்.
ஆ,
உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு?
என் பெஸ்ட் ஃப்ரெண்டு Saanu தான்.
ஏய், திங்க் பண்ணி தான் நீ சொல்ற. சரி, நான் தான் சொன்னேன். இந்த லைக்ல லவ் செக் பண்ணுங்க.
ஓகே.
ஏன்னா யூடியூப் பண்ணாத. உனக்கு என்ன பிடிக்குமா இல்லை யூடியூப் பிடிக்குமா? உங்களோட பிடித்த ஆக்ட் என்ன?
எனக்கு பிடிச்ச ஆக்டர் தளபதி அவர் தான்.
அப்போ என்ன பிடிக்காத?
போலாமா?
Welcome to Saanvika show. இன்னைக்கு நம்ம யார் இன்டர்வியூ எடுக்க போனா ஷா வச்சு எடுக்க போறோம்.
வணக்கம்டா மாப்ள.
வணக்கம் வணக்கம் வணக்கம்ங்க.
வணக்கம்.
வணக்கம். ஓகே மேடம், நீங்கள் ஒரு 10 கேள்வி வச்சுருக்கேன்னு உங்கள் அம்மா சொன்னாங்க. இந்த 10 கேள்வி நீங்கள் கேளுங்க.
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீ எதுக்கு டால் ஆக்கி நான் எதுக்கு குட்டி ஆக்கி மாமா?
ஓகே. நான் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜிம்முக்கு போவேன்.
என்ன பார்த்து சொல்லு.
ஜிம்முக்கு போவேன் மேடம். அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவேன். ஸோ நான் டாலாக இருக்கேன். நீங்கள் சாக்லேட் சாப்பிடுவீங்க, அதனால் நீங்கள் குட்டியாக இருக்கீங்க மேடம். நீங்களும் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டீங்கன்னா மாமா மாதிரி டாலாக ஸ்ட்ரென்த்தாக இருப்பீங்க.
சாக்லேட் சாப்பிட்டா நான் பெருசாகுவேனா?
ஆக மாட்டீங்கன்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்க கேமராக்கு பின்னாடி. ஆ,
ஆமாம், எல்லாத்தையும் சொல்லுவாங்க. கேமக்கு பின்னாடி ரொம்ப கட்டு பாக்கெட்டு பாக்கா.
யார் சாமி இவன்?
சாரி மேடம், இன்டர்வியூவில் இருக்கோம். ஓகே,
இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
செகண்ட் கொஸ்டின், எனக்கு ஃபுல்லாக காசு கொடுப்பியா?
கேளுங்க மேடம். யாரோட காசு மேடம்?
உங்களோட காசு.
என் காசை ஃபுல்லாக ஓகே, நான் உனக்கே எல்லாம் எடுத்துக்கூடிய தங்க முடியும். உசுரே நீ தான். என் காசை வச்சு நீ என்ன பண்ணுவ?
அப்போ நான் ஃபுல்லாக சாக்லேட் கொடுவேன். அவனுக்கு குட்டி ஆயிவையே
ஓகே, அப்போ என்
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
இப்போ என் காசை வச்சு நீ என்ன பண்ணுவ?
காசு வச்சு புக்கை நான் வந்து எல்லா ஃபுட்ஸும் வாங்குவேன்.
ஆ, ஓ, ஃப்ரூட்ஸ் வாங்குவியா? எதுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்குவ?
எனக்கு பாடியில் ரொம்ப வலி வலிக்குதா, அது பிரச்சனை இது மேலே போய் கீழே டவுன் மாதிரி வந்துட்டு, அதான் காசை எடுத்துட்டு எங்கேயாவது ஸ்கூல் போகும்போது திருப்பியும் ஸ்கூல்லேருந்து வரும்போது ஏதாச்சும்.
ஆ, அதனால் ஆ ஆ ம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆக்சுவலி மேடம், வயிற்று கீழேருந்து மேலே போகுதுல உங்களுக்கு, அது ஏன் தெரியுமா? சாப்பிட்டக்கப்புறம் இப்படி தொங்குறது, அதை பிடிச்சி அப்படி தொங்குறது, அப்படிலாம் இருந்தால் ஆக்சுவலி உங்களுக்கு ஆகும். மற்றபடி வேறு.
அப்படி இல்லை மேடம், இப்படி இப்படி போயிட்டாதான் குடல் பி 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 ஆடும்.
ஓகே மேடம், சொல்லுங்கள். சாரி, இப்போ நீங்கள் Sorry madam.
இப்படி எழுதுனா குடல் வந்து கீழே இருக்கும்.
ம். இந்த இன்டீரியரில் நான் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, இது இவ்வளோ நேரம் கேட்டு நான் ஒரு பைத்தியக்காரன், கேமரா பிடிக்கிற அவ ஒரு பைத்தியக்காரி.
இதில் நான் சொல்லிட்டு போகிறேன், இதில் செம்மடி காமெடியாக இருக்கேன்.
ஓகே மேடம், சொல்லுங்கள் மேடம். நானா மேடம்? இந்த ஷோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை உட்கார வச்சதே காமெடி தான்.
மாமா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு?
ஆ,
கரெக்டாக சொல்லு.
என் பெஸ்ட்டு
ஆனால் திங்க் பண்ணி சொல்லாத.
ஆ ஆக்சுவலி
நீ என்ன தோணுனா இங்கே நல்லா புரியும்.
அப்போ எனக்கு என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் நீயே சொல்லு.
சொல்லு.
உனக்கு தோணுது தெரியும்.
சூசா
ஐயையோ, இப்படி மாட்டி விட்டுட்டாலே.
சூசு
அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க, அப்போ அவங்க இல்லைன்னு சண்டை போடுவாங்களே. என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி.
மாட்டி விட்டேன்னா?
என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேடம், என் பெஸ்ட் ஃப்ரெண்டு சானு தான்.
ஏய், திங்க் பண்ணி தான் நீ சொல்ற.
திங்க் டக்குன்னு சொல்லிட்டா
ஏய், நீ திங்க் பண்ணி தான் சொல்ற. நீ திங்க் பண்ணி தான் சொல்ற. நீ திங்க் பண்ணி தான் சொன்ன.
மேடம். இன்டர்வியூவில் இருக்கும் மேடம், நீங்கள் கேட்குற இடத்துல இருக்கிறீங்க, நான் பதில் சொல்கிற இடத்துல இருக்கிறேன். கரெக்டாக சொன்னேன். சானு தான் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மேடம்.
இல்ல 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 இல்ல, நீ வந்து தோணி சொல்ல. உனக்கு பிடிச்ச யாரும் சொல்லும்.
நீ தான், சானு தான்.
ஆனா நீ தோணி சொல்ற.
சரி யோசிச்சு சொல்கிறேன். என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
யோசிச்சுன்னு சொல்லுக்கோ. Thank you, வேணாம், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின். மாமா, எனக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் சொல்றியா?
ஆ சொல். உனக்கு பிடிச்ச பாட்டா? தம்மா இப்போ ஆ
சாது பாட்டு ஏதாச்சும், உன் பாட்டு என்கிட்ட சேர்த்துக்கோ, கது பாட்டு என்கிட்ட சேர்த்துக்கோ, அந்த மாதிரி ஏதாச்சும்
பாட்டி இல்லடி,
பாட்டு.
பாட்டு. ஓகே, தெளிவாக தான் இருக்கீங்களா? Sorry ma'am. எனக்கு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இப்போ ரீசெண்டாக வந்து உழலாய் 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 அந்த பாட்டு தானே.
ஆக்சுவலி நான் தான் சொன்னேன் கைஸ்.
போட்டு கொடுக்கக்கூடாது சானுமா, இன்டர்வியூவில் இருக்கீங்க நீங்கள் என்ன.
அதனால நான் போட்டு கொடுத்தா நீ மாட்டிப்ப, நீ எனக்கு போட்டு கொடுத்தா நான் எவ்வளோடே மாட்டிப்பேன்.
சாரி மேம், மன்னிச்சிருங்க மேம், தெரியாமல் ஒரு.
காலை வேணாம்.
ஓகே,
ஆல்ரெடி நீ பண்ண போகிறது உன் அம்மா கண்ணில் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான். உங்க அம்மா அடிப்பாங்க, டைங் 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 அப்படி அடிப்பாங்க.
சான்விகா ஷோ நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையுமே சான்விகா ஷோ கண்டினியூ பண்ணலாம் நம்ம இப்படியா. நெக்ஸ்ட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வச்சு எடுங்க மேம்.
இந்த லைக்ல லவ் செக் பண்ணுங்க. அம்மா, நெக்ஸ்ட் சேலஞ்ச், நெக்ஸ்ட் கட்சி. உனக்கு என்ன பிடிக்குமா இல்லை யூடியூப் பிடிக்குமா?
எனக்கு உன்னா தாங்கம்மா பிடிக்கும்
ஏ
உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நீங்கள் உருட்டுறீங்க. ம்.
மேம். உங்களுக்கு எனக்கு ஒன்றா ரொம்ப பிடிக்கும். நீ தான் என் உசுறு,
தெரியும் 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 தெரியும்.
நீங்கள் என் உசுருடா.
Thank you thank you thank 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 you thank you thank you thank you thank you
இது ஆஹா, உண்மையுமே எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு உண்மை தான். Okay ma'am, next question போகலாமா?
thank you thank you.
ஓ கர்த்தரே.
அவ நெக்ஸ்ட் கட்சி, நீ உன் ஃப்ரெண்டை பார்க்கும்போது என்னையும் கூட்டிகிட்டு போவியா?
பாய் ஃப்ரெண்டை போய் பார்க்கும் போதா இல்லை கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கும்போதா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்னடி boy friends? Sorry madam, interview இருக்கோம் மேம்.
நீ தானே சொன்ன.
Okay ma'am.
நீ பாய்னா நீ தான் பாய் எங்கேயாச்சும் கூட்டு போகணும்.
மேம் நான் என் கேர்ள்ஸ் பெண் தோழிகள் கூட போகும்போது உங்களை கூப்பிட்டு போகிறேன்.
ஆனால் நாங்கள்னா நீ திருப்பி எங்க நான் குட்டியாக இருந்தேன்னா நீ பாய்ஸ் கூட தான் கூட்டு போகணும்.
நான் என் கேர்ள்ஸ்
நீ குட்டியாக இருந்தா நான் தான் என் கேர்ள்ஸ் படி கூட்டு போவேன்.
மேம் ஓகே, அப்போ நான் என் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கூட உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஓகேவா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் அவனுங்க என்னையவே தொலைச்சிருவானுங்க.
அவன் நெக்ஸ்ட் கொஸ்டின், நீ ஏன் அம்மாட்ட கோமாய்க்க?
ஆக்சுவலி உங்கள் அம்மாட்ட ஏன் நான் கோவமாக இருக்கேன்னா இது ஒரு நல்ல கேள்வி. உங்கள் அம்மாட்ட ஏன் நான் கோவமாக இருக்கேன் அப்படின்னா என்னை இரிட்டேட் பண்ணுவா, வாழைப்பழம் மாதிரி பேசிக்கிட்டே.
ஐயோ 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 யூபா, என்ன இரிட்டேட் பண்ணாத.
ஓகே, நான் இப்போ உங்களை இரிட்டேட் பண்ணுறேன்னா மேம்? அதுதான் உங்கள் ஷோவுக்கு என்னை கூப்பிட்டீங்க, வந்தேன் பார்த்தீங்களா?
நீ கத்த எனக்கு ரொம்ப வலிக்குது.
இது இன்டர்வியூ மாதிரி தெரியுது, நீங்கள் என்னை ரோஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்க.
எப்படா உன்னை கூப்பிடுறது? உனக்கு என்னடா மரியாதை? நீ யாருடா?
கோவம் வருதுன்னு உங்கள் அம்மா மேலே. உங்கள் அம்மா சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டா முதல்ல.
அவ ஒரு லைட்டை வேற மாதிரி மாத்தியா.
ஆ அதுதான் மாறிட்டான். ரெண்டாவது எப்போ
ஃபஸ்ட்டு வளம்னா ஒரு நல்ல வந்துட்டான்.
நல்லா இருந்தா, ஆமாம், இப்போது கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிட்டா, நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகுது.
ஆனால் இப்போ வேற மாதிரி ஆயிட்டான்.
ஓகே, தேர்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஓவர் திங்கிங், பயங்கர ஓவர் திங்கிங்கு.
வேற மாதிரி திருப்பி பண்ணிட்டான்.
இப்போ ஏதாவது ஒன்று நம்ம உதாரண
ஏதாச்சும் டக்குன்னு சொல்ல மாட்டிக்கா, வேகமாகவே சொல்லிட்டான்.
டக்கு சொல்ல மாட்டோம், எப்படி வளவலன்னு பேசிக்கிட்டு சொல்லிட்டு டென்ஷனாக இருக்கு.
இப்போ எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான் இருக்கணுமா சார்? எனக்கு 3-4 ஆன்சர்ஸ் வரும் சார். அதை சொன்னா வாய் ஜாஸ்தின்றாங்க.
அவன் நெக்ஸ்ட் கொஸ்டின், உன்னோட பூத்த ஆக்ட் என்ன?
ஆக்டரா? எனக்கு பிடிச்ச ஆக்டர் தளபதி, தி தளபதி அவர் தான்.
அப்போ என்ன பிடிக்காத?
நீ ஆக்ட்ரஸ்,
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
ஆக்ட்ரஸ்
இல்ல, ஃபவுட் டீ காஃபி அது எத்தனை தடவை குடிப்ப?
செத்தானுங்க. நான் எடிட்டில் இது
ஆனாலும் நீ மாட்டிக்கிட்ட.
டைட்டிலும் போட மாட்டேன். நீ என்ன பேசுகிறேன்னு அவங்களுக்கு எப்படி புரிய போகுதுன்னு தெரியல இந்த ஷோ.
கத்தம்.
அவன் நெக்ஸ்ட் கொஸ்டின், என் பிடிச்ச டாய் என்ன?
உனக்கு பிடிச்ச
அவ பிடிச்ச ஃபேவரட் ஒன்று?
உனக்கு பிடிச்ச ஃபேவரட் எலிசா. எல்சா இல்லையா? இது இது ஏ அழுகா தங்க டேய், இதுக்கு என்ன கோச்சுக்கிற? எல்சா தான், எல்சா இல்லையா? தங்கம்மா டி டி தங்கம்மா எல்சா பார்பியா? சூர்யா தெரிஞ்ச சொல்லு சூர்யா. தான் பார்பி.
கொக்கடாய்.
குரொக்கடைலா? டி குரொக்கடையில் ஒரு டாயிலாம் இருக்காடா?
துடுக்கு.
Actually okay okay okay, interview முடிஞ்சா மேம்? நான் போகலாமா?
No.
ஏன் ma'am?
I love you.
Ma'am, I love you too ma'am, but interview ma'am.
No, I love you.
Ma'am, interview முடிஞ்சு.
No, I love you.
உங்களுக்கு இதே மாதிரி ஷோஸ் வேணும்னா
No, I love you.
Okay
No, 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 no.
Ma'am உங்களுக்கு இதே மாதிரி ஷோஸ் கண்டினியூ பண்ணணும், அடுத்தடுத்த செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு உட்கார வச்சு எடுக்கணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணலாம்.